ஒரு காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் தனது நகைச்சுவை மற்றும் புத்திசாலித்தனத்தால் அனைவராலும் பாராட்டப்பட்ட தெனாலிராமன் என்ற ஒரு சான்றோன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நுண்ணறிவு மிக்கவன். எவ்வளவு சிக்கலான பிரச்சனையையும் அவன் தன் அறிவின் துணை கொண்டும் நகைச்சுவையும் கொண்டும் தீர்த்து விடுவான். அரசன் கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் திறமையை மிகவும் நேசித்தார் மற்றும் அவனிடம் அடிக்கடி ஆலோசனை பெற்றார். ஒரு நாள் ஒரு தூர நாட்டிலிருந்து வந்த பணக்கார வணிகர் அரண்மனைக்கு வந்தார். அவர் தன்னிடம் உள்ள மாம்பழங்கள் உலகிலேயே இனிமையானவை, அற்புதமானவை என்று பெருமையாக கூறிக்கொண்டார். அந்த வணிகர் அரசனுக்காக மூன்று சிறப்பான மாம்பழங்களை பரிசாக அளித்தார். அரசன் அவ்வளவு புகழ்பெற்ற மாம்பழங்களை ருசிக்க ஆர்வமாக இருந்தார். அதனால் அவர் தனது மூன்று மகாராணிகளுக்கும் தலா ஒரு மாம்பழம் அனுப்பி அந்த அரிய பழத்தை சுவைக்கச் சொன்னார். இதனை தெனாலிராமன் கவனித்தான். அவன் கண்களில் ஒரு நகைச்சுவை தீப்பொறி திகழ்ந்தது. ஏனெனில் அவன் அறிந்திருந்தான், அந்த மூன்று மகாராணிகளும் ஒருவரை ஒருவர் விட மேலானவராக தங்களை நிரூபிக்க விரும்புவார்கள் என்று. அடுத்த நாள் அரசன் மகாராணிகளை அழைத்துக் கேட்டார், மாம்பழம் எப்படி இருந்தது? முதல் மகாராணி, அரசனை மகிழ்விக்க எப்போதும் தயாராக இருப்பவள், அரசே, அந்த மாம்பழம் அளவிலா இனிமையாகவும் சுவையாகவும் இருந்தது என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள். இரண்டாவது மகாராணி, சிறிது நடைமுறையாக யோசிப்பவள், மாம்பழம் நிச்சயமாக சுவையானது, ஆனால் அது மிகவும் சிறியதாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் கிடைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று கூறினாள். மூன்றாவது மகாராணி, எப்போதும் சிறிது நாடகமாய் நடிப்பவள், அழ ஆரம்பித்தாள். அரசே, நீங்கள் எனக்கு ஒரு மாம்பழம் மட்டுமே அளித்தது என்னை மற்றவர்களைப் போல நேசிப்பதில்லை என்பதற்கே சான்று என்று கதறினாள். அரசன் குழம்பி போனார். ஒரே மாம்பழம், ஆனால் மூன்று விதமான எதிர்வினைகள். அவர் தெனாலிராமனை நோக்கி கேட்டார், தெனாலிராமா, இதைப் பற்றி நீ என்ன சொல்கிறாய்? தெனாலிராமன் தன் வழக்கமான சிரிப்புடன் வணங்கி, மகாராஜா என்றான், இது பார்வை மாறுபாட்டின் விளைவு மட்டுமே. ஒவ்வொரு மகாராணியும் தங்களின் இயல்புக்கு ஏற்ப பதிலளித்துள்ளனர். முதல் மகாராணி, எப்போதும் நன்றி உணர்வுடன் இருப்பவள், பரிசின் இனிமையையே ரசித்தாள். இரண்டாவது, நடைமுறை சிந்தனை கொண்டவள், நல்ல பொருளை இன்னும் அதிகம் விரும்பினாள். மூன்றாவது, அரசே, நீங்கள் நன்றாகவே அறிவீர்கள், ஒரு சிறிய நாடகமின்றி அவளின் நாள் முழுமையடையாது.
அவனது வார்த்தைகளைக் கேட்ட அரசனும் உரக்கச் சிரித்தார். அவர் தெனாலிராமனின் அறிவையும் நகைச்சுவையையும் பாராட்டி, ஒரே செயல் மூவரிடத்தில் மூன்று விதமான எதிர்வினையை உண்டாக்க முடியும் என்பதற்கு நீ சிறந்த விளக்கம் அளித்தாய் என்று கூறினார். அதற்காக அரசன் மகிழ்ச்சியுடன் தெனாலிராமனை பாராட்டி ஒரு பைக்குள் நிறைந்த பொற்காசுகளை பரிசாக வழங்கினார். இவ்வாறே தெனாலிராமனின் அறிவும் நகைச்சுவையும் மீண்டும் அரசனின் மனதை வென்றது.